Om Namachivaya. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் ஆடி மாதம் கடைசி நாள், ஆடி மாதம் 31ஆம் தேதி, ஆங்கிலம் 16/8/2024. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை. இன்றைய கிரகநிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி பகவான், மீனராசியில் ராகு. சந்திரனை பொறுத்தவரையில் மதியம் 12:45 மணி வரையில் மூல நட்சத்திரத்திலும், 12:45க்கு பிறகு பூர நட்சத்திரம் தனுசு ராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 12 ராசிகளின் அடிப்படையில் சுப யோகம் பெறுகின்ற 3 ராசிகள், சுப பலன்களை பெறப்போகின்ற 3 ராசிகள் எவை என்று கேட்டீர்களானால் அவை 3 ராசிகள்: கும்பம், மீனம், மேஷம். இந்த 3 ராசிகள். முதலில் நாம் கும்பராசியை பார்ப்போம். கும்பராசியை பொறுத்தவரையில் ஜென்ம ராசியாதிபதி ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறார், வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார், தவறொன்றுமில்லை. 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன் 11ஆம் வீட்டில் இருக்கிறார் தனுசு ராசியில். சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் 4ஆம் இடத்தில் செவ்வாயும் குருவும். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு தன வரவிற்கு ஒன்றும் பஞ்சமில்லை. குரு 4ஆம் இடத்தில் இருப்பதால் பொருள் வரவுக்கோ தனவரவுக்கோ பஞ்சமில்லை. வியாபாரம் நன்றாக இருக்கிறது, பொருள் வரவு தனவரவு நன்றாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயம், கும்பராசிக்காரர்களுக்கு அனைத்து விஷயத்திலும் எச்சரிக்கையாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடனும் செயல்பட வேண்டும், அவ்வளவுதான். மற்றபடி அனைத்து விஷயங்களும் சிறப்பாகவே நடக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு. இரண்டாவதாக மீனராசிக்காரர்கள். மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் 3ஆம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாயுடன் இணைந்து காணப்படுகிறார். செவ்வாய் தனஸ்தானாதிபதி, குரு தனகாரகன். இருவரும் இணைந்து 3ஆம் இடத்தில் அமர்ந்து ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு பார்வை, விருச்சிகத்துக்கு பார்வை. விருச்சிகத்துக்கு அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்தில் 9ஆம் இடத்துக்கு பார்வை. நீண்ட நாட்களாக இடம் வாங்குவதற்கு முயற்சி செய்து கொண்டீர்களானால் பிளாட், அவ்வாறு அந்த முயற்சி வெற்றி பெறும் இன்று.
நீண்ட நாட்களாக பிளாட் வாங்கி போட்டு வீடு கட்ட வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு 2 நாட்களில் அது ஆரம்பித்து விடுவீர்கள். நீண்ட நாட்களாக தான் கட்டியிருந்த சொந்த வீட்டில் மாடியில் ஏதாவது புதிதாக கட்டடம் கட்ட வேண்டும் என்று எண்ணியிருந்தீர்களானால் அதுவும் நிறைவேறும் இன்னும் 2 நாட்களில். இவ்வாறாக சுப பலன்கள் காத்திருக்கிறது. இன்று மிக மிக சுபமான நாள். அதற்குரிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாள் இன்று. மீனராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூன்றாவதாக இறுதியாக மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரையில் சுகஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய 4ஆம் அதிபதி சந்திரன், அவர் ராசிக்கு 9ஆம் வீட்டில் குரு பகவானுடைய வீட்டில் தனுசில் சஞ்சரிக்கிறார். பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார் 4ஆம் அதிபதி. திடீரென்று வெளிநாட்டிற்கு கிளம்பி விடுவீர்கள். தொழில் விஷயமாக இருக்கலாம் அல்லது வியாபார விஷயமாக இருக்கலாம். அதே வேளையில் ராசியாதிபதி செவ்வாய் 2ஆம் இடத்தில் தன காரகனுடன் சஞ்சரிப்பதால் தனவரவு பெருமளவு நன்றாக இருக்கிறது. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களும் ப்ரொமோட்டர்ஸ் துறையில் இருப்பவர்களும் பில்டிங் அப்பார்ட்மெண்ட்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கும் மிக அதிகமான வருமானம் வர காத்திருக்கிறது இன்று. பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். அதை தவிர சுகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் ஒன்று 2 வீலர் வாங்க வேண்டும் என்று யோசித்து கொண்டிருப்பவர்கள் அதை வாங்கி விடுவார்கள். 4 வீலர் வாங்க வேண்டும் என்று பிளான் செய்து கொண்டிருப்பவர்கள் அதற்குரிய முயற்சியும் இன்று எடுத்து விடுவார்கள். அதற்கு பிள்ளையார் சுழி போட்டு விடுவார்கள் என்று 100% மேஷராசிக்காரர்களுக்கு சுபமான நாள், வெற்றிகரமான நாள் என்று பயன்படுத்தி கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் 100% சந்திராஷ்டமம் எனும் பிடியில் சிக்கியிருக்கக்கூடிய ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரையில் 8ஆம் இடத்தில் தனுசு ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். உடல் நலனில் எச்சரிக்கையுடன் இருங்கள். மனநலனை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். அனைத்து காரியத்திலும் மறதிகள் ஏற்படலாம். அந்த மறதியினால் பல்வேறு தொந்தரவுகள் ஏற்படலாம். சில பிரச்சனைகள் கூட வரலாம். முடிந்தவரை அனைத்தையும் தவிர்த்து கொள்ளுங்கள். நீண்ட தூர பிரயாணத்தை தவிர்த்து விடுங்கள். குறுகிய தூர பிரயாணம் தவறில்லை, செய்யலாம். பண விஷயத்திலோ கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ கவனமுடன் செயல்படவும்.
மற்றபடி அந்நியரிடமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தாரிடமிருந்தமாக இருந்தாலும் சரி, கவனத்துடன் பழகவும். வார்த்தைகளில் கவனம் தேவை, மிக முக்கியம். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.